தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாவட்ட தலைவர் எஸ் ஆர் தங்கபாண்டி அவர்களின் பிறந்த நாளுக்கு தமிழக வெற்றிக் கழக மத்திய தொகுதி நிர்வாகிகள் பி சந்துரு மற்றும் என் சிராஜ் தீன் சார்பில் இருபது கிலோ கேக்கை வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார்கள். இந்த விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாவட்ட தலைவர் எஸ் ஆர் தங்கபாண்டி அவர்களின் பிறந்த நாளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாவட்ட நிர்வாகிகள் ஸ்டைல் பிளெக்ஸ் சந்துரு மற்றும் சிராஜ் தீன் சார்பில் சிறப்பாக மாவட்ட தலைவர் எஸ் ஆர் தங்கபாண்டி அவர்களின் பெயரில் முருகன் கோவிலில் சிறப்பு அர்ச்சனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மதுரையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஸ்டைல் பிளெக்ஸ் சந்துரு சிராஜ் தீன் சார்பில் இருபது கிலோ கேக்கை வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார்கள். பின்னர் அங்கிருந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார்கள்.
பால விஷயம்லாம் முடிச்சுட்டு நலத்திட்டங்கள் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து கேக் வெட்டியிருக்கோம். மாப்பாளத்திலிருந்து ஜானன் எல்லாம் வந்திருக்காங்க. இங்கேருந்து காக்காத்துக்கு அருணன் தலைமையில் வந்திருக்காங்க. ஸ்டேட் சந்திரண்ணன் அவங்க சார்பாக நாங்கள் நல்லபடியாக.
நான் என்னத்த சொல்ல, தங்கபாண்டி அண்ணனுக்கு, எஸ் ஆர் தங்கபாண்டி அண்ணனுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். தமிழக வெற்றி கழக சார்பிலால அவருக்கு கேக் வெட்டி கொண்டாடணும்.
நான் நான் அவ்வளவு மூச்சாத்த பேசுறேன், ஏதாவது எடுத்து கொடுப்பியா?
எனக்கு வராது.
ஏய், நீ பேசுறது எனக்கே கேட்கல.
இங்க இருக்காண்டா, அது கேட்டேன். நீ சும்மா பட்டு பேச அங்க கேட்க முடியாது.
எதுக்கு மாட்டினாங்க?
பாஸ், உங்க பேரை ஒரு பெருமையா சொல்லியிருக்கேன்.
மாவட்ட தலைவர் அண்ணன் எஸ் ஆர் தங்கப்பாண்டி அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்னைக்கு முருகன் கோயிலில் பால விஷயமும் நலத்திட்ட உதவிகளும் திருப்பரங்குன்றம், செல்லூர் இந்த மாதிரி நிறைய நிறைய ஏரியாலெல்லாம் இன்னைக்கு நலத்திட்டமும் பிறந்த நாள் விழா ஆனால் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இன்னைக்கு மதுரை மூணாம் பகுதி, சிம்மக்கல் மூணாம் பகுதி மத்திய பகுதியில் ஸ்டைல் பக்ஸ் சந்துரு சிராஜ் மாமா அவர்களின் வழிகாட்டுதல் படி இன்னைக்கு ஒரு விழா சிறப்பாக அமைஞ்சு முடிஞ்சிருக்கு. இந்த விழாவுக்கு வருகை தந்த கழகத்தோட தோழர்களுக்கும் ஆர்ஆர் தலைமைகள் நிர்வாகிகள் வந்த எல்லாத்துக்குமே ஸ்டைல் பிளெக்ஸ்.
நிர்வாகி.